வணக்கம், நான் எம் முர்ஷிதா, தேர்ட் பிசிஏ. இன்றைய தலைப்பு: ஹிஜாப் அணிய தடை, பேராசிரியை ராஜினாமா. மேற்கு வங்கத்தில் பணி நேரத்தின் போது ஹிஜாப் அணிவதை தவிர்க்கும்படி கல்லூரி நிர்வாகம் அறிவுறுத்தியதால் பேராசிரியர் ஒருவர் ராஜினாமா செய்த சம்பவம் அரங்கேறியுள்ளது. மேற்கு வங்கத்தில் வர்த்தமான் மாவட்டத்தின் குனியாவில் LJD என்ற தனியார் சட்டக்கல்லூரி உள்ளது. இங்கு சஞ்சிதா காதர் என்ற பெண் பேராசிரியராக கடந்த 3 ஆண்டுகளாக பணியாற்றி வந்தார். இவர் கல்லூரிக்கு செல்லும் போது ஹிஜாப் அணிந்து செல்வது வழக்கம். இந்நிலையில் கடந்த மே 31ஆம் தேதிக்கு பின் பணிக்கு வரும் போது ஹிஜாப் அணிவதை தவிர்க்குமாறு கல்லூரி நிர்வாகம் சஞ்சிதாவிடம் அறிவுறுத்தியது. இது அவருக்கு மதரீதியை பாதிப்பை ஏற்படுத்தியதால் தன் பதவியை ராஜினாமா செய்தார். இதற்கிடையே கல்லூரி நிர்வாகத்தின் இந்த கட்டுப்பாடு குறித்த தகவல் சமூக வலைதளங்களில் பரவியது. இது பலரின் கண்டனங்களுக்கும் விமர்சனங்களுக்கும் உள்ளானது. இதையடுத்து ராஜினாமா செய்த பேராசிரியை சஞ்சிதாவை கல்லூரி நிர்வாகம் சமரசம் செய்ததுடன் தன் செயலுக்கு மன்னிப்பும் கோரியது. இதை ஏற்று நேற்று முதல் சஞ்சிதா மீண்டும் கல்லூரி பேராசிரியராக பணியாற்றி வருவதாகவும் தங்களின் கருத்து தவறாக புரிந்து கொள்ளப்பட்டதாகவும் கல்லூரி நிர்வாகம் விளக்கம் அளித்துள்ளது. இதனிடையே பேராசிரியை சஞ்சிதா தரப்பில் அவர் கல்லூரியில் மீண்டும் பணிக்கு சேரவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நன்றி.